Hello everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்புட்டு ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே நடந்தது. ஸோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலேயே ஒரு 8 மணி அந்த மாதிரி டைமில் வந்து கிளம்பிட்டோம். ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் டே நடக்கலை. தாய் சத்யா அப்படின்ற ஒரு ஸ்கூலில் ஒரு கிரவுண்டில் வந்து நடந்தது. ஸோ வந்து அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஒரு 8 மணி 8:15 அந்த டைம் இருக்கும். ஸோ போனதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நீட்டாக எல்லாமே வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுட்டாங்க, அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. கிட்ஸ் விளாட்றதுக்கான திங்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. பேரண்ட்ஸ் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. சீஃப் கெஸ்ட்டுக்காக வெயிட்டிங்கில் இருந்துச்சு. நாங்கள் வந்தோடனே குப்புட்டு வந்து தனியாக அந்த சைட்லேயே வந்து கிட்ஸை வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. இல்லை ஸ்டாஃப்ஸ் வந்து அவங்கள தனியாக உட்கார வச்சுக்கிட்டாங்க. நாங்கள் வந்து இங்கிட்ட ஃப்ரண்ட்டில் ஒரு ரோவில் வந்து உட்காந்துக்கிட்டோம். குப்புட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து இந்த க்ளவுஸ், பேண்டு இதெல்லாம் மாட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஸ்டாஃப்ஸ் அறக்க பறக்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே உட்காந்துருந்தோம். ஒரு மாதிரி காலையிலே வெள்ளனா வந்தோமா, சரி ஏதாவது காஃபி அந்த மாதிரி குடிச்சிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனோம். பார்த்தா கரெக்டாக சீஃப் கெஸ்ட் வந்துட்டாங்க. ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் வந்திருந்தார். ஸோ உடனே சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து இந்த மார்ச் பாஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரி எல்லா ஈவெண்ட்டும் எப்படி ஒரு காலேஜில் ஸ்கூலில் நடக்கும் ஒரு ஸ்போர்ட்ஸ் டே அந்த அளவுக்கு ப்ரீ ஸ்கூலில் நடந்தது இதுதாங்க. வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. ஸ்போர்ட்ஸும் வந்து இப்போ காம்படிஷனும் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் டைம்லாம் வெறும் ரன்னிங் ரேஸ் அந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா? ஸோ இந்த தடவை கொஞ்சம் பிரெயின் ஆக்டிவிட்டியோட கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. அது நல்லா க்ரியேட்டிவாக இருந்துச்சு. ப்ளஸ் இதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க கிட்ஸை வச்சு. ஸோ அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கிட்ஸுக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்து இந்த பிரெயின் ஆக்டிவிட்டிலாம் கொடுக்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து குழந்தையா இருக்கும் போதே குப்புட்டுக்கு வந்து இந்த மாதிரி பிரெயின் ஆக்டிவிட்டி நிறையா கொடுப்பேன். வெறுமனே இந்த ஓட விட மாட்டேன், விளையாட விட மாட்டேன். இதாவது ஒரு பிரெயின் ஆக்டிவிட்டி இதை கொண்டு போய் அங்கே நீ வந்து கொண்டு போய் போடணும். இந்த ஒரு நான் இதுக்குன்னு டாய்ஸும் தனியாக வாங்க மாட்டேன். வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நான் விளையாட கொடுத்துருவேன்.
ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு பவுல் 2 பவுல் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வந்து சுண்டல், வெள்ளை சுண்டல் எடுத்துகிட்டு இன்னொரு பவுலில் ஒன்று ஒன்றா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதே மாதிரி கருப்பு சுண்டல் வெள்ளை சுண்டல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 சுண்டலையும் பிரித்து வேறு வேறு பவுலில் போடணும். அந்த மாதிரி குட்டி குட்டி ஆக்டிவிட்டீஸ் நான் கொடுப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு பிரெயின் ஆக்டிவிட்டீஸோட பிள்ளைங்களை கேம்ஸில் வந்து இன்வால்வ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் இந்த சிலம்பம், இவங்க தனி டீம் போல். ஸோ இவங்க எல்லோரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டுருந்தாங்க. இந்த மாதிரி டபுள் டபுளாக வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்ஸு வந்து யோகா பண்ண ஆரம்பித்தாங்க. செம்ம க்யூட்டாக இருந்துச்சு இதை பார்க்குறதுக்கு. குப்புட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் தான் அனுப்பியிருக்கோம் ஸ்கூலுக்கே. நம்ம தான் ஒரு 2 மந்த்ஸாக நேட்டிவில் இருந்தோம்ல, ஹஸ்பண்ட் நேட்டிவில். ஸோ வந்து ஒரு 2 வீக்ஸாக தான் அனுப்பியிருந்தோம். அதில் இந்தளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி அதை அவன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னொன்று ஷாக்கிங்காக இருந்த விஷயம் என்னென்னா, அந்த காம்படிஷன்லேயும் குப்புட்டு தான் ஃபஸ்ட் ப்ளேஸ். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவன் வந்து அழகாக அந்த பால்லாம் எடுத்துகிட்டு அந்த ரிங்கில் நுழைஞ்சு வந்து கரெக்டாக ஒரு ஒரு பாலையும் ப்ளேஸ் பண்ணிட்டு 3 பால் ப்ளேஸ் பண்ணிட்டு திரும்ப போகிறான், இன்னும் பால் இருக்கான்னு. அதுக்கப்புறம் வா வா லக்ஷ்மி அப்படின்னு நான் கத்துனேன். அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. ஒரு என்ன சொல்கிறது, நம்ம பிள்ளைங்க நம்ம முன்னாடி வின் பண்ணுறதெல்லாம் பார்க்குறது ரொம்ப ஹாப்பி. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு ஒரு சின்ன வருத்தம் அல்பமாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ராஃபி இல்லை இந்த தடவை, எல்லாமே மெடல்ஸ் கொடுத்துட்டாங்க. ஏன்னா நிறைய கிட்ஸ் வந்து ஃபீல் பண்ணுவாங்கல்ல. ஸோ இன்னொன்று எல்லாருக்குமே அந்த ட்ராஃபி போகாதுல்ல. ஸோ அதனால் நிறைய வருத்தப்பட்டாங்கன்றனால இந்த தடவை எல்லாருக்குமே மெடல்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் எனக்கு அதில் ஒரு சின்ன வருத்தமாக இருந்தது. பட் இருந்தாலும் வந்து ஹாப்பி குப்பிட்ட ஃபஸ்ட் ப்ளேஸ் வந்தது. இங்கே யோகா பண்ணும்போதெல்லாம் எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்தது. 2 வீக்ஸில் இந்த அளவுக்கு அழகாக அவன் வந்து பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டெய்லியுமே வீட்டுக்கு வந்த உடனே வந்து அவனாக வந்து செஞ்சு செஞ்சு காட்டிகிட்டு இருந்தான். ஓ இதெல்லாம் பண்ணுறியா குப்புட்டு ஸ்கூலில் அப்படின்னா ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த பட்டர்ஃப்ளை பொசிஷன் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆவுன்னா அடிக்கடி எனக்கு பண்ணி காட்டுவான். இது வீட்டில் இருக்கும்போது யோகாலாம் பண்ணுறியா, சூப்பர் லக்ஷ்மி, இந்த மாதிரி டெய்லி பண்ணு, நீ தான் லக்ஷ்மி ரன்னிங்லலாம் ஃபஸ்ட்டு வரணும் அப்படிலாம் சொல்லி டெய்லி மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பேன் அவனை. ஸோ ஆனால் வந்து அவன் ஸ்கூலில் எப்படி ஓடுனான்னு தெரில, பட் காம்படிஷனில் நல்லாவே பண்ணிட்டான். ரொம்ப ஆக்டிவாக இருந்தான் காம்படிஷன் அப்போது, ஸ்போர்ட்ஸ் டே அன்னைக்கு. ஸோ அதுவே செம்ம ஹாப்பி ஆகிட்டேன் நான். அதே மாதிரி இங்கே ஃபுல்லாக இந்த யோகா பண்ண கிட்ஸ் எல்லாமே இந்த யோகா மட்டும் இல்லாமல் அந்த அது கூடயே ஒரு குட் ஹேபிட்டையும் அவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க பாருங்களேன். இப்போ இந்த யோகா முடித்த உடனே அந்த கிட்ஸே வந்து அவங்கவுங்களோட மேட்டை எடுத்துகிட்டு கொண்டு போய் அவங்கவுங்க இதில் வச்சுப்பாங்க.
ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஹேபிட் இல்லையா? ஸோ இந்த வயசுலேயே வந்து நம்ம இதை வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இது வந்து ஸ்கூலில் இருந்து நம்ம வீட்டில் இருந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா அடுத்த ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த கிட்ஸ் எல்லாமே இதெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டு போய் அவங்கவுங்க இதில் கொண்டு போய் வைக்கும்போது செம்ம ஹாப்பி எனக்கு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்து நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. குப்புட்டு வந்து தூக்கிட்டு ஓடுற பாருங்க, செம்ம ஜாலியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கேவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பிரமிட் போஸ்டர்லாம் பண்ணாங்க. போஸ் கொடுத்து கிட்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் இது ஒரு ரிங் டான்ஸ், ரிங் வச்சுட்டு டான்ஸ்லாம் பண்ணாங்க கிட்ஸு. இதுலேயும் குப்புட்டு வந்து ஆடியிருப்பான். அவங்க முன்னாடி ஸ்டாஃப் வந்து செஞ்சு செஞ்சு காட்டுவாங்க, அதை பார்த்து பார்த்து பண்ணுவான். ஸோ இதுவுமே வந்து அவனுக்கு வந்து பார்த்து பார்த்து பழகியிருக்கான். ஒரு 2 வீக்ஸில் வெறும் 14 நாள். அதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம், மிஞ்சி மிஞ்சி போனால் 3 ஹவர்ஸ் தான் டைம் இருக்கும். அந்த டைம்குள்ளே இவங்க வந்து இவ்வளோ கிட்ஸையும் இவ்வளோ நீட்டாக, என்ன சொல்கிறது, ஒரு அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. எல்லா கிட்ஸையும் ஈவனாக ப்ராக்டிஸ் பண்ணி ஈவனாக பண்ணியிருந்தாங்க. ஒரு கிட்ஸ் அழுதாலும் பொறுமையாக வெயிட் பண்ணி அந்த கிட்ஸை நார்மலாகி அந்த இதை செய்ய வைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி நாங்கள் குப்புட்டுலாம் 2 months leave போட்டுட்டோம். ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ஹெட்டு வந்து எனக்கு ரெகுலராக ஃபோன் பண்ணி அவங்க வந்து என்னாச்சு, எப்போ நீங்கள் வந்து அடுத்து சென்னை வரீங்க, எப்போ வந்து கிட்ஸை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்க, ரொம்ப லேக்கிங்காக இருக்கார், ஸ்டடீஸ்லேயும் சரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்லேயும் ரொம்ப லேக் ஆகுது, ஸோ நீங்கள் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. எனக்கு ஃபோன் பண்ணது இல்லாமல் என் ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணி அவ்வளோ ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த லிட்டில் வில்லி இந்த ஸ்கூலு வளசரவாக்கம்ல இருக்குது. யாராவது ஸ்கூலில் வந்து கிட்ஸை ஜாயின் பண்ணிக்கணும், வளசரவாக்கம் சுற்றி இருக்கீங்கன்னா லிட்டில் வில்லி வந்து நீங்கள் கண்டிப்பாக எதுவுமே யோசிக்க வேண்டாம், உங்கள் கிட்ஸு சூப்பராக வருவாங்க. நான் உங்களோட டிசிப்ளினாக இருக்கட்டும், அவங்க வே ஆஃப் பிஹேவியர் எல்லாமே சேஞ்ச் ஆகும். குப்புட்டுலாம் நிறைய பிஹேவியர் சேஞ்ச் ஆச்சு. இந்த ஊருக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, ஒரு 2 மந்த்ஸில் நிறைய பேட் வேர்ட்ஸ்லாம் பேசுகிறான், அவன் பிஹேவியரே சரியில்லை அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அப்படியே அரகண்ட்டாக மாறிட்டு கத்துறது வைக்கிறது அந்த மாதிரி இருந்தான். ஸோ அதெல்லாம் இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு போயிட்டு வர வர ரொம்ப நீட்டாகிட்டு இருக்கான். அதே மாதிரி இப்போ ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுகிறான். இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஸ்கூலில் உண்மையாகவே இந்த அளவுக்கு இருந்தது, அதனால தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்மிஷன் போடுறீங்க கிட்ஸ் வந்து pre school, play school, junior KG, senior KG அந்த மாதிரி இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணலாம். இவங்க வந்து எஜுகேஷன் மட்டும் இல்லாமல் மற்றபடி எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. லைக் இப்போ நம்ம ஒரு ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுறோன்னா கூட அது ஏன் செலிப்ரேட் பண்ணுறோம், எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோன்ற முதற்கொண்டு ஸ்டோரியோட ஒவ்வொரு ஸ்டாஃபும் சொல்லி கொடுத்து அது பண்ணுவாங்க.
இப்போ யோகா டே அப்படின்னா யோகாவை வந்து ரொம்ப டீப்பாக சொல்லிக் கொடுப்பாங்க. இதுவே வந்து ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னா ஒரு கிறிஸ்மஸாக கிறிஸ்மஸ் ஸ்டோரி சொல்லிக் கொடுப்பாங்க. கிறிஸ்மஸ் செலப்ரேஷனை அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. அப்படியே அவங்க கிட்ஸ் எல்லாருமே வந்து ஒரு கிறிஸ்மஸ் செலப்ரேஷனில் இருக்க மாதிரி இருக்கும். அவங்க ஸ்கூல்லையே அப்படி சேஞ்ச் பண்ணிடுவாங்க, ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுத்துருவாங்க ஃபுல் டெக்கரேஷன்ஸில். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லுமே வந்து நான் ஸ்கூலை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து எஃபோர்ட் போடுவாங்க அந்த ஸ்கூலில், மேனேஜ்மெண்ட் அவ்வளோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் சார் அதே மாதிரி கிட்ஸை வந்து திட்ட மாட்டாங்க, எதுவுமே ஹார்ஷாக பேச மாட்டாங்க எந்த ஸ்டாஃப்மே. ஸோ அது வந்து எனக்கு இன்னுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், பட் வந்து ஹார்ஷாக அந்த மாதிரி கொண்டு போக மாட்டாங்க. பட் அவங்க எழுத வைக்கிறதோ படிக்க வைக்கிறதோ கொண்டு வந்துடுவாங்க. நான்லாம் வந்து குப்புட்டோ வந்து வீட்டில் உட்கார வச்சு ஏதாவது ஒரு வேர்டோ இல்லை ஏதாவது நம்பர்ஸோ எழுத வைக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் ஒரு 1 வீக் தொடர்ந்து ஸ்கூலுக்கு போயிட்டு அடுத்த செகண்ட் வீக் நான் எழுத வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பேப்பரை எடுத்தான். நான் இப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள அந்த நம்பரை எழுதி முடித்தான். ஸோ செம்ம ஹாப்பி எனக்கு. ஸோ இவங்க நல்லா ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாத்துலேயும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறனால எனக்கு இந்த ஸ்கூல் ரொம்ப பெஸ்ட்டுன்னு தோணுது. ஸோ கண்டிப்பாக யாராவது நீங்கள் ட்ரை பண்ணணுன்னா பண்ணுங்கள். குப்புட்டு தான் ஃபஸ்ட்டாக வந்து ப்ளேஸ் ஆகிட்டான் பார்த்தீங்களா. ஸோ செம செம ஹாப்பிங்க நான். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லுமே வந்து குப்புட்டோட ஆக்டிவிட்டியை பற்றி நான் பேசியிருக்கேன். குப்புட்டு பார்த்திங்கன்னா இப்போது ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலையும் சரி ஸ்டடீஸ்லேயும் சரி அவர் ரெகுலராக கிளாஸ் போயிட்டு வரும்போது ரொம்பவே சூப்பராக இது பண்ணுறாரு. நாங்கள் இப்போ 2 months gap. So நான் அதை இதில் இன்வால்வ் பண்ண விரும்பலை. மற்றபடி வந்து அவன் ஸ்கூல் ரெகுலராக போயிட்டு வரும்போது அவனோட ஆக்டிவிட்டி ரொம்ப சூப்பராகிடுச்சு. இப்போ வந்து நிறைய கம்மியாயிட்டே வருது. அதே மாதிரி முன்ன பேச்சு கம்மியாக இருந்தது, இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பேசுவான் குப்புட்டோ. அதே மாதிரி நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் பேசுவான். நாங்கள் வீட்டிலலாம் இங்கிலீஷ்லாம் பேசுகிறது கிடையாது. ஹஸ்பண்டும் சரி நானும் சரி தமிழில் தான் நாங்கள் பேசுவோம். எங்கள் சர்க்கிளும் தமிழ் தான்றனால தமிழில் தான் நாங்கள் கொண்டு போவோம். இப்போ ஃபாரினில் இருக்க இந்தியன் பேரண்ட்ஸ் வந்து ஃபாரினில் இருக்காங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ்லேயே பேசி பேசி அவங்கள அந்த மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. நம்ம தமிழ் தான் எப்போவுமே. ஸோ அதனால் தமிழ் தான் கொண்டு வரோம். பட் இங்கிலீஷ் நாலேஜ் அவனுக்கு கண்டிப்பாக வேணும்னும் போது இந்த மாதிரி ஸ்கூல் தான் நம்ம கண்டிப்பாக போகணும். ப்ரீமியம் அப்படின்னும் போது பயப்படாமல் நம்ம வந்து தைரியமாக சேர்க்கலாம். ப்ரீமியம் ப்ரீ ஸ்கூல் தான் இது. பட் வந்து ப்ரீமியம் ரேஞ்சுக்கு இருக்காது, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நல்ல எஜுகேஷன் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் புதுசாக கிட்ஸை வந்து ஜாயின் பண்ணணுன்னா இங்கே சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ இதோட முடிக்கிறேங்க. ஐபிஎஸ் சாரோட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.